ஈராயிரத்து இருபத்தி நான்கு சுக்மா விளையாட்டுப் போட்டி குறித்த செய்திகள். சுக்மாவில் சில காலங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிலம்பம் போட்டி இவ்வாண்டில் மீண்டும் பதக்கப்பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மலேசிய சிலம்பம் அணி சரவா மண்ணில் புதிய உத்வேகத்துடன் களமிறங்குகிறது. ஈராயிரத்து எட்டு, ஈராயிரத்து பத்து, ஈராயிரத்து பதினொன்று மற்றும் ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுகளில் சுக்மாவில் அறிமுகம் கண்ட சிலம்பம் போட்டி நிறுத்தி வைக்கப்பட்டதோடு ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கண்காட்சி விளையாட்டாக சேர்த்துக் கொள்ளப்பட்டது. இம்முறை சரவாக்கில் நடைபெறும் சுக்மாவில் சிலம்பம் போட்டி மீண்டும் தொடக்கம் காணும் வேளையில் சுமார் இருநூற்று ஐம்பது பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்வதாக மலேசிய சிலம்பம் சங்கத்தின் தலைவர் டாக்டர் எம் சுரேஷ் கூறினார்.
முதல் முறையாக இந்த போட்டியில் ஒரு ரேஸ்ட் பிளாட்ஃபார்ம், ஒரு எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு களத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். அதுவும் தவிர நம்மளோட மார்க்கிங் சிஸ்டம்லேருந்து நம்மளோட ரெஃபரிங் எல்லாமே வந்து ஒயர்லெஸ் சிஸ்டம் நம்ம சொந்தமாகவே டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் சிலம்பம் மலேசியாலேருந்து. வரக்கூடிய அனைவரும் அவர் ஒரு நல்ல ஒரு விளையாட்டு தரத்தை இந்த சுக்மாவில் காணுவாங்க.
இதனிடையே சிலம்பத்தை கற்றுக்கொள்வதன் வழி சிறந்த தற்காப்பு சக்தியை தனக்குள் ஏற்படுத்திக் கொள்ள முடிவதாக கூறினார் தமது ஐந்து வயது தொடங்கி கடந்த பதினோரு ஆண்டுகளாக சிலம்பக் கலையை பயின்று வரும் டி வைஷ்ணவி.
சிலம்பம் வந்து நான் எடுத்தது வந்து ஒரு தற்காப்பு கலையாக தான் எடுத்தேன். ஆனால் அதையும் தாண்டி இது போட்டியாக வந்து எனக்கு ஒரு நல்ல இதை கொடுத்துருக்கு. ஸோ அதில் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பேரண்ட்ஸ் ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணின்னு இல்லை, பேரண்ட்ஸ் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கே பிடிச்சி நான் பழகினது தான் சிலம்பம்.
இம்முறை சிலம்பம் போட்டி பல புதிய முயற்சிகளோடு நடைபெறுவதால் அதில் போட்டியாளர்கள் சிறந்த நிலையை அடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.